Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தில் வரும் பிரசித்தமான ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் ஸ்ரீம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிபிர்த்தியானகம்யம் வந்தே விஷ்ணு பவபயகரம் சர்வலோகைகநாதம். இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தில் வரும் இந்த ஸ்லோகம் மிகவும் பிரசித்தமானது. இதனுடைய பொருள், அமைதியான வடிவம் கொண்டவர், பாம்பின் மேல் படுத்திருப்பவர், தொப்புளில் தாமரை கொண்டவர், தேவர்களுக்கு அதிபதி, பிரபஞ்சத்திற்கே ஆதாரம், ஆகாயம் போல் எங்கும் நிறைந்திருப்பவர், மேகம் போன்ற நீல நிறம் கொண்டவர், மங்களகரமான திருமேனி உடையவர், லக்ஷ்மி தேவியின் கணவர், தாமரை போன்ற கண்களை உடையவர், யோகிகளால் தியானம் மூலம் அடையப்படுபவர், எல்லா உலகங்களுக்கும் ஒரே தலைவர், பிறவி பிணியின் பயத்தை போக்குபவர். அந்த ஸ்ரீ விஷ்ணுவை நான் வணங்குகிறேன். இந்த ஸ்லோகத்தை தினமும் நாம் சொல்ல வாழ்க்கையில் அனைத்து வித நன்மைகளையும் நாம் அடையலாம். இது போல் மிக முக்கியமான ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள் வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.